இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா புதுசா ரெண்டு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் சிம்பு அவர்களோட மேரேஜ் லிங்க் பண்ணி ஒரு அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கறதையும், ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் அஞ்சலி அவர்கள் சுபாஷ்கரனா அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ்ல வந்து நடிச்சிட்டு வராங்க. அதுவும் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ நம்ம டீடைலா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சுபாஷ்கரனா வெப் சீரிஸ் பத்தி நம்ம சொல்லணும்னா, இந்த வெப் சீரிஸ்ல நடிகை அஞ்சலி அவர்கள் தான் ஒரு வெறித்தனமான ரோல்ல வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி அஞ்சலி அவர்கள் நூறு படங்களுக்கு மேல கதாநாயகி மற்றும் இம்பார்ட்டன்ட் ரோல்ல வந்து நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்ப வெப் சீரிஸ்ல வந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த வெப் சீரிஸ முகேஷ் பிரஜாபதி அவர்கள் வந்து இயக்கி இருக்கிறாங்க. வெப் சீரிஸோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, கிராமத்துல இருக்க ஒரு பெண் ஆக்ரோஷமா பழி வாங்கினா எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த வெப் சீரிஸ் வந்து உருவாயிருக்கு. இந்த வெப் சீரிஸ் ஆறு அத்தியாயங்களா வந்து உருவாயிருக்கு. ஆல்ரெடி நடிகை அஞ்சலி அவர்களோட பர்த்டே ஸ்பெஷலா இந்த வெப் சீரிஸோட மோஷன் போஸ்டர் வந்து வெளியாயிருந்தது. இந்த மோஷன் போஸ்டர்ல நடிகை அஞ்சலி அவர்கள் வேட்டை கத்திய கையில புடிச்சிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. பக்கத்துலயே ஒரு சேர் வந்து பயங்கரமா வந்து எரிஞ்சிட்டு வரும். இந்த மோஷன் போஸ்டர் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. விரைவிலே சுபாஷ்கரனா வெப் சீரிஸ் வந்து ஜி ஃபைவ்ல வந்து வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவதா சிம்பு அவர்களோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பொதுவா ரசிகர்கள் மட்டும் இல்லாம எல்லாத்தோட கேள்வியா என்ன இருக்குன்னா, நடிகர் சிம்பு அவர்களுக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் முன்வைக்கப்படுது. ஏன்னா நடிகர் சிம்பு அவர்களுக்கு நாற்பத்தி ஒரு வயசாயிருச்சு. அவங்க வீட்லயும் சிம்புக்கு வந்து பெண் தேடிக்கிட்டு தான் வராங்க. பட் சிம்புக்கு வந்து ஏத்த மாதிரி ஒரு பெண் அமையலன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த நிலையில கல்யாணம் முதல் காதல் வரை, சின்ன தம்பி நாச்சியார்புரம் போன்ற சீரியல்கள் நடிச்சு பிரபலமான ரேமாஅசோக் அவர்கள் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவோட டாப்ல ஒரு கேப்சாவும் பதிவிட்டிருக்காங்க. அந்த கேப்சால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிம்புக்கு கல்யாணம் ஆகும் போதுதான் எனக்கும் கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேப்சாவை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால சிம்புவோட ரசிகர்கள் வந்து எதுக்கு இந்த மாதிரி கேப்சாவை போட்டிருக்கீங்க, உங்களுக்கும் சிம்புக்கும் என்ன லிங்க் அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை வந்து சோசியல் மீடியால வந்து கேட்டுட்டு வராங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த வீடியோ வந்து பயங்கரமா வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமா புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.